எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உங்களோடு இருந்து உங்களை தேவன் தாமே ஆசீர்வதித்து நடத்துவார். தேவன் மாறவில்லை, அவருடைய வாக்குத்தத்தங்கள் மாறவில்லை, அவருடைய வல்லமை மாறவில்லை. தேவன் இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த நாட்கள் எத்தனையோ ஜனங்கள் வியாதிகள், வேதனை, சஞ்சலம், தவிப்போடு கூட காணப்படுகிறார்கள். அவருடைய வாழ்க்கையில தேவனை நம்பி வருகிற போது, தேவனை தேடி வருகிற போது, தேவன் தாமே இந்த நாட்களில அற்புதமாய் அதிசயமாய் ஜனங்களை விடுதலையாக்குறதை நாம் பார்க்கிறோம். கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று அங்கே ஒரு சகோதரி அங்கே ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்பட்டவளாய், ஒரு அசுத்த ஆவியினால் அலக்களிக்கப்பட்டவளாய், கொடிய வியாதியின் நிமித்தம் அவள் நான்கு நாட்கள் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாள். கடந்த வருஷத்திலிருந்தே அவளுக்குள்ள ஒரு பொல்லாத வியாதியும் அசுத்த ஆவிகளின் போராட்டங்களும் நான்கு மாதமாக பல விதமான வியாதிகளோடு அவள் தவிப்போடு வாழ்ந்திருக்கிறாள். கிட்டத்தட்ட நாலு நாட்களுக்கு முன்னாகவே ரெண்டரை லட்சம் ரூபாயை மந்திரவாதங்களுக்கு கொடுத்து தங்கள் பணத்தை இழந்து போய் அந்த மந்திரவாதத்திலே எந்த மாற்றமும் இல்லாமல் ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்பட்டாள். அவளுக்கு மூன்று மணிச்சியாலத்துக்கு ஒரு ஒரு தடவை மயக்க ஊசியை போட்டு அவளை மயக்க நிலைக்குள்ளேயே வைத்தியர்கள் வைத்திருந்திருக்கிறார்கள். ஆனால் நான்கு நாட்களும் எந்த மாறுதலும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. அவள் ஒரு அசுத்த ஆவியை போலவே அவளுடைய வாழ்க்கையில பலவிதமான செயல்பாடு உள்ளவளாய் காணப்பட்ட போது நம்முடைய திருச்சபையை, நம்முடைய ஊழியத்தை குறித்து கேள்விப்பட்டு ஆஸ்பத்திரியில இருந்தே ஒரு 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 மரித்து போன மனிதனை சவத்தை ச எப்படி கொண்டு வருவார்களோ அப்படியே அவர்கள் சபைக்குள்ள மயக்க ஊசை போட்டு அனுப்பி வைத்திருந்தார்கள். ஆகவே அந்த சகோதரி வந்து ஜெபிக்க தொடங்கின நேரத்திலேயே தேவன் அற்புதமாய் அவளுக்கு சுகம் கொடுத்து இன்றைக்கு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவளும் அவருடைய குடும்பமும் சந்தோஷமா நம்முடைய ஆலயத்தில கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு ஐந்து நாட்களாக சந்தோஷமாய் தேவனை அவர்கள் சேவிக்கிறதை நான் பார்க்கிறேன். தேவனுடைய வல்லமை மாறவில்லை. ஒரு வேளையில உங்கள் வாழ்க்கையில கொடிய வியாதிகளின் நிமித்தம், பொல்லாத ஆவிகளின் நிமித்தம், மந்திரவாதங்களின் நிமித்தம் உங்கள் வாழ்க்கையில பாதிக்கப்பட்டவர்களாய், கைவிடப்பட்டவர்களாய், வீட்டில் இருக்க நிம்மதி இல்லாதவர்களாய், செய்வது என்னதென்று தெரியாதவர்களாய் தடுமாறிக் கொண்டிருப்பீர்களாய் இருந்தால் இயேசு இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறார். இயேசு அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில செய்வதற்கு நீங்கள் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் விசுவாசியுங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்கிறார். ஒரு நாள் ஒரு தகப்பன் ஒரு மகனை இயேசுவினிடத்துக்கு கொண்டு வந்தார்கள். அங்கே அவருடைய முதலாவது சீசரிடத்தில் கொண்டு வந்து அவர்களுக்காக ஜெபிக்க சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த அசுத்த ஆவி அவனை விட்டு விலகவில்லை. இயேசுவினிடத்தில் வந்து சொல்லுகிறான், உம்முடைய சீசரிடத்தில் கொண்டு வந்தேன், அவர்களால் என்னுடைய மகனை குணமாக்க முடியவில்லை, அசுத்த ஆவியை துரத்தவில்லை என்று சொன்ன போது இயேசு கிறிஸ்து அவனுடைய அவிசுவாசத்தை குறித்து கடிந்து கொள்கிறார். இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து அவனுடைய அவிசுவாசத்தை கடிந்து கொள்கிற போது ஆண்டவரிடத்திலே கேட்கிறான், ஐயா நான் என்ன செய்ய வேண்டும் என்று. பாருங்கள், மாற்குவின் புஸ்தகம் அங்கே ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னான். ஆம், அந்த நேரத்திலேயே அந்த தகப்பன் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என்னுடைய அவிசுவாசத்தை மன்னியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டான். முதலாவது அவனுடைய மகனுக்காகத்தான் ஜெபிக்க வந்தான். அவனுடைய மகன் குணமடைய வேண்டும் என்று தான் எதிர்பார்த்தான். ஆனால் இயேசு முதலாவது எதை எதிர்பார்த்தார் தெரியுமா? தகப்பன் விசுவாசிக்க வேண்டும். தகப்பனுடைய விசுவாசத்தை தேவன் எதிர்பார்த்தார். முதலாவது அவன் மனம் திரும்பினான். அவன் முதலாவது தன்னுடைய அவிசுவாசத்தை விட்டு திரும்பினான். அப்பொழுது அவனுடைய மகன் குணமடைந்தான். சில நேரத்துல சிறு பிள்ளைகளாய் இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு விசுவாசிப்பது எப்படி என்று தெரியாது, தேவனை தேடுவது எப்படி என்று தெரியாது, தேவனை நோக்கி ஜெபிப்பது எப்படி என்று தெரியாது. அந்த நேரத்துல பெற்றோர்தான் முதலாவது தங்களுடைய பிள்ளைகளை குறித்து அவர்கள் விசுவாசம் உள்ளவர்களாகி தேவனிடத்திலே அங்கே ஜெபித்தார். தேவன் அவர்களுக்கு இறங்கி உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? இயேசு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்குள்ளும் ஒரு அற்புதத்தை செய்வார், விடுதலை கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபிக்கட்டுமா? வியாதி படுக்கையில் இருக்கிறீர்களா? கைவிடப்பட்டவர்களாய், மருத்துவத்தில தோல்வியுற்றவர்களாய், மந்திரவாதங்களால் பாதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்களா? இன்றைக்கு இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருடைய உள்ளத்திலும் விசுவாசத்தை தேவன் கொடுப்பீரார். யார் யார் ஆண்டவரே வியாதி படுக்கையில, தேவைகள் மத்தியில, போராட்டங்கள் நடுவில, பிசாசின் பிடியில கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறார்களோ, தேவன் அவர்களை விடுதலை ஆக்குவீரார், விடுதலை ஆக்குவீரார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை குணமாக்கி அற்புதம் செய்யுங்க. விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் ஆகும் என்றபடி இப்பொழுதே ஒரு வல்லமை உம்முடைய பிள்ளைகளின் சரீரத்தை தொடுவதாய், பொல்லாத ஆவிகள் விலகுவதாய், கட்டுகள் அகண்டு போவதாய் இயேசுவின் நாமத்தினால் ஜனங்கள் சுகமடைவார்களா. அன்பு கரத்துக்குள் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவை விசுவாசியுங்கள். இன்றைக்கும் இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். God bless you.